Hi guys, it's me Priyadeeps. இன்னைக்கு டேயில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ப்ரைடல் மெஹந்தி புக்கிங் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடியே சின்ன சின்னதாக 2-3 ஆர்டர்ஸ் எடுத்தேன். பட் அது வந்து நான் இருக்கிற பிளேஸில் பக்கத்தில், ஸோ ப்ராப்பராக பண்ணாத மாதிரி எனக்கு ஒரு திங்க். ஸோ நான் ப்ராப்பராக பண்ணி அதுக்கான அமௌண்ட்டை ப்ராப்பராக வாங்கினதுன்னா இந்த ப்ரைடல் தான். இது வந்து நான் சென்னைக்கு வந்து லீவுக்காக வந்திருந்தேன். ஸோ என்னோடய சித்தி வீட்டுக்கு வந்திருந்தேன். ஸோ அங்கே வந்து என்னோடய இன்ஸ்டா ரீல்ஸ் வந்து ஒன்று வந்து 8,000க்கு மேலே போயிட்டு இருந்துச்சு. அந்த ரீல்ஸ் வந்து அந்த ஒரு சிஸ்டர் பார்த்துருப்பாங்க போல், மெஹந்தி ஆர்டிஸ்ட் தான் அந்த சிஸ்டரும், சாரி மேக்கப் ஆர்டிஸ்ட் அந்த சிஸ்டர். அவங்க வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணியிருந்தாங்க. பட் நான் ஃபஸ்ட்டு வந்து நான் எந்த பிளேஸுன்னு கேட்கும்போது நான் வந்து இருக்கிற பிளேஸை அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். நான் வந்து சாத்தூர், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ அந்த பிளேஸை நான் அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன். அப்புறம் ஓ அப்படியான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சென்னைப்பா, நான் இங்கே எனக்கு ஒரு மேக்கப் பண்ணுற பொண்ணுக்கு வந்து மெஹந்தி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்டுங்கனால நீ மெஹந்தி போடுற மாதிரி இப்போ உங்ககிட்ட கேட்கலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னாங்க. உன்னோட வீடியோஸ் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே அப்படி சொல்லிட்டு நான் ஆனால் இப்போ சென்னையில் தான் சிஸ்டர் இருக்கேன், வேணா நான் வரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ வரேன்னு சொல்லிட்டேன். 2 டேஸ்க்கு முன்னாடி தான் சொன்னாங்க. ஸோ 2 டேஸ்க்கு முன்னாடி சொல்லவும் நம்ம என்கிட்ட நான் ஊரில் இருந்தேன்னா நானே என்ன ஆகும்னு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். பட் நான் ஊரில் இல்லை. ஸோ மெட்டீரியல்ஸ் எல்லாமே அங்கே தான் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எப்போவுமே நான் ஒரு ஆர்டர் கொடுப்பேன், அவங்ககிட்ட இன்ஸ்டாவில் கொடுத்துட்டேன், ஆர்டர் கொடுத்துட்டேன். அவங்களும் கரெக்டாக வந்துடுனாங்க. அவங்க சொன்ன மாதிரியே கரெக்டாக ரீச் ஆயிடுச்சு. மெஹந்தி போடுற அன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு டே ஆர்டர் கொடுத்துருக்கு, நெக்ஸ்ட் டே வாங்குற மாதிரி இருக்குது, அதாவது ஹென்னாவை. ஸோ நான் நெக்ஸ்ட் டே வாங்குறதுக்கு பட் இங்கே அட்ரஸ் என்ன மிஸ்டேக்காக என்ன ஏதுன்னு தெரில, என் கைக்கு கோன் வந்து சேரவே இல்லை. பட் எனக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் டைமும் வேறு போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நம்ம எங்கே இருக்குன்னு ட்ராக் பண்ணி அந்த கொரியர் சென்டரில் போய் நான் வாங்கலாம்னு சொல்லிட்டு ப்ரைடல் டிசைன் போடுற அன்னைக்கு நான் மெஹந்தி கோனை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன், ஹென்னா கோனை தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் நிறைய கொரியர் ஆஃபீஸ் இருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டு அங்கே போயிட்டு நான் அந்த கொரியரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தாம்பரத்துலேருந்து அப்போயே எனக்கு 11:30 போல் ஆயிடுச்சு டைம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் தாம்பரத்துலேருந்து போரூர் போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு 3 ஹவர்ஸும் என்னமோ ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கே ரீச் ஆகவே ஒரு 12 o'clock ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே மாப்பிள்ளை வீட்டில் போயிட்டு அங்கே மெஹந்தி ஆர்டிஸ்ட் அந்த சிஸ்டர், எனக்கு ஆர்டர் கொடுத்த சிஸ்டர் வந்து அவங்க சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படி சொன்னனால சரின்ட்டு நானும் சும்மா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி அந்த பொண்ணுக்கு ப்ரைடுக்கு போய் மெஹந்தி போடுறதுக்கு 3 o'clock ஆயிடுச்சு. ஸோ 3 o'clock starting உட்காடுறேன், என்னால் சுத்தமாக போட முடியல. ஏன்னா அந்த அங்கேருந்து அவசரமாக அந்த பதட்டம் எல்லாமே சேர்ந்து எனக்கு ரொம்ப கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிச்சு. என்னால் ஃபுல்லாகவே அந்த மெஹந்தி நான் போச்சு, நம்ம மிஸ்டேக் பண்ணிடுவோமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் கூல் ஆகிட்டு அப்படியே அந்த கொஞ்சம் நடுக்கத்தோடையே போட்டுட்டேன். ஒரு வழியாக எப்படியோ நல்லபடியாகவே போட்டுட்டேன். ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் முடிக்கலான்னு பார்த்தா இங்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ரிட்டன் வந்து நான் வந்து ஒரு 6 o'clock அங்கேருந்து கிளம்புனா தான் வீட்டுக்கு வர கரெக்டாக இருக்கணும். என்னோடய சிஸ்டர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா, ஓயாம கால் பண்ணிட்டு இருந்தா. அவளும் எனக்காக வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ வந்து நீ சீக்கிரம் கிளம்பு சீக்கிரம் கிளம்பு. நான் ஸ்டார்ட் பண்ணதே 3 o'clock தான். ஸோ எப்படி சீக்கிரம் போடன்னு தெரில. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போட்டுட்டு 7:30 போல் தான் கிளம்ப ஆரம்பித்தேன் அந்த வீட்டிலேருந்து. ஸோ அங்கேருந்து கிளம்புறதுக்கு 7:30 ஆயிடுச்சு. கிளம்பிட்டு ஒரு 2-3 ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் அவங்களும், ஆனால் நான் என்ன சொல்லணும்னா ஃபுல்ஃபில்லாக போடலன்னு சொல்லலாம். ஏன்னா ஃப்ரண்ட்டில் நல்லாவே போட்டேன், பேக்கில் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக போட்டனால கொஞ்சம் சரியாக போடாமல் தான் இருந்துச்சு. பட்டு அவங்களும் ஒன்றும் சொல்ல, ஓகேன்னு தான் சொன்னாங்க. ஓகே, நமக்கும் ஓகே. பட் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, இவ்வளோ அவசர அவசரமாக போட்ட மாதிரி ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் அவங்க அவங்க வீட்லேயுமே எல்லாருமே ரொம்ப ஸ்வீட். அதுவும் இல்லாமல் அந்த மெகந்தி ஆர்டிஸ்ட் சொன்னால எனக்கு ஆர்டர் கொடுத்த அந்த சிஸ்டருமே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டு. எனக்கு அவங்க கூட என் கூட மார்னிங் ஆட்டோவில் கூப்பிட்டு போயிட்டு நைட்டும் அவங்க வந்து சாரீ வேறு சாரீ ட்ராப்பிங் பண்ண வந்தாங்க. ஸோ அவங்க அதையும் பண்ணாமல் எனக்காக ஓகேன்ட்டு என்னை விடுறதுக்காக ரிட்டன் எனக்கு ஆட்டோ பிடிச்சி என்னை விட்டுட்டு, அதாவது போரூர் ரயில்வே ஸ்டேஷனில் என்னை விட்டாங்க. ஸோ எனக்காக அவங்களும் ரொம்பவே மெனக்கிட்டாங்க. அதேமாதிரி அந்த பொண்ணுமே ப்ரைடுமே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டு. எல்லாருமே ஸ்வீட். அன்றைக்கி பார்த்த எல்லா பர்சனுமே ஒரு ஸ்வீட் பர்சனாக தான் இருந்தாங்க. நான் கூட முன்ன பின்ன தெரியாதவங்கள நம்பி போகிறோம், என்னெல்லாம் நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம்லாம் இருந்துச்சு. பட் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் போட்டு முடிச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் 2-3 கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நான் 7:30 போல் கிளம்பிட்டேன். 7:30 போல் கிளம்பிட்டு அதுக்கு இடையில என் தங்கச்சி நான் ஒரு 1000 டைமாச்சும் ஃபோன் பண்ணியிருப்பாள். ஓயாமல் கால் பண்ணிக்கிட்டு இருக்கா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு. ஏன்னா டைம் இல்லை, ஏன்னா நம்ம அங்கேருந்து நமக்கு ஆட்டோ கிடைக்கல வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமுறுத்திக்கிட்டே இருந்தா. அது இல்லாமல் நான் வேறு என் பொண்ணை விட்டுட்டு வந்திருக்கேன்னா, ஸோ அவளும் இவ்வளோ ஒரு காலையிலேருந்து நைட்டு 10 மணி வரை என்னை பிரிஞ்சிருந்ததில் அதுவும் ஃபஸ்ட் டைம் தான். அதுக்கும் ரொம்பவே உண்மையிலே எனக்கும் நிறையா அவளை யோசிச்சு நிறையாவே மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் எப்போவுமே அவளை விட்டு இருப்பேன், ஒரு 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் இருப்பேன். ஆனால் அன்றைக்கி மார்னிங் ஃபுல்லாகவே, அதாவது மார்னிங் 10 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் நைட்டு ஒரு 10 ஓ கிளாக் வரை நான் அவள் கூட இல்லை. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது இல்லாமல் அவளும் நான் எதிர்பார்த்த அளவு அவள் அழுகலை, எதுவுமே செய்யலை. ரொம்ப சமத்தா நடந்துக்கிட்டா. இடையில இடையில கால் பண்ணிவிட்டு எப்போ வருவ, மெகந்தி போட்டு முடிச்சிட்டியா அப்படின்லாம் கேட்டுகிட்டு இருந்தா. அப்புறம் வரும்போது பொம்மை வாங்கிட்டு வா, கேக் வாங்கிட்டு வா அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா. ஸோ எனக்கு அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் போட்டுலாம் முடிச்சுட்டு ரேட்லாம் பேசிவிட்டு நான் சிஸ்டர்கிட்ட ஒரு ரேட் சொல்லியிருந்தேன். பட் அவங்க நான் சொன்ன ரேட்டை விட எனக்கு அதிகமாக தான் கொடுத்தாங்க. ஸோ எனக்கு அதுவுமே ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கல, பட் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. என்ன சொல்கிறதுன்னா எனக்கு அது ஒரு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. நான் நினச்சது என்னென்னா, சரி யாரையும் நம்பி போகிறோம், ஏதாவது ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இதுவும் இருந்துச்சு. பட்டு நான் நினச்சதை விட கொஞ்சம் ஹாப்பி மூமெண்ட்ஸ் நிறையா நடந்தது. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எல்லா பிரைட்ஸுமே இப்படி இருப்பாங்களான்னு தெரில. ஸோ நெக்ஸ்ட்டு எனக்கு ஒரு ப்ரைடல் புக்கிங் இருக்குது, அது வந்து நெக்ஸ்ட்டு மந்தில். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரில. பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸு என்னையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பர் தான். அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து போரூர், அந்த போரூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன், ஆமாம் போரூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நான் அந்த வந்து திருப்பி ட்ரெயின் ஏறி இங்கெல்லாம் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 10:30க்கு மேலே ஆயிடுச்சு. தாம்பரம் ரீச் ஆகிறதுக்கு 10:30க்கு மேலே ஆயிடுச்சு.
ஸோ இங்கே ரீச் பண்ணிட்டு அங்கேருந்து ஆட்டோ கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நினச்சோம். கடைசியாக ஒரு ஆட்டோ மட்டும் நின்றுட்டு இருந்துச்சு. வேறு வழியெல்லாம் இல்லைன்னா ரெண்டு பேரும் உட்கார முடியல. பட் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து, அதுவும் ஷேர் ஆட்டோ தான், உட்காந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு அதாவது திருவான்மியூரில் இறங்கவும் தான் கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருந்துச்சு. அப்பாடா நம்ம வந்துட்டோம் எப்படியோ போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் செம்ம ஹெட் பெயின், பேக் பெயின், அப்புறம் ரொம்ப அந்த இதை வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஏதோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃபீல் அந்த மாதிரி இருந்துச்சு. எப்படா வீட்டில் போய் படுப்போம், சாப்பாடு கூட வேணாம், எப்போ படுப்போம் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வரும்போதே என்னோடய பாப்பா வந்து தேடுவாள்ல, ஸோ சொல்லிட்டேன், இவ்வளவும் சொல்லிட்டேன் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு. அப்புறம் வாங்கிட்டு வரலன்னா தேடுவான்ட்டு எனக்கு அந்த டைமில் பொம்மை கிடைக்கல. ஸோ நான் ஸ்வீட் மட்டும் வாங்கிட்டு வந்தேன் அவளுக்காக. அதுவுமே இல்லை கடை. ஸோ ஆனால் அந்த ரயில்வே ஸ்டேஷனில், தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் A to B sweets இருந்துச்சா, ஸோ அங்கே வாங்கிட்டு பேக்கரியில் வாங்கிட்டு ஒன்று ரெண்டு மட்டும் வாங்கினேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். வந்தோடனே அவளும் ஹாப்பி, அவளுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரவும் அவள் சொன்னா, அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்னு அவள் சொன்னாள். அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு கேட்டேன். அப்போ வந்து அவள் வந்து இந்த 90s kids favourites ஒன்று இருக்கும், சாக்கி சாக்கோன்னு சொல்லி, அந்த சாக்கி சாக்கோ வாங்கி அவள் சாப்பிட்டுட்டு எனக்குன்னு ஒன்று தனியாக வச்சுருந்தா. ஸோ அதை எனக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கணுன்னு வச்சுருந்தாளாம். ஸோ வந்தோடனே அதை எடுத்து கொடுத்தா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்டு மறக்க முடியாத மூமெண்ட்டும் சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் எப்போவுமே அப்படி பேசினதில்லை, இப்போ ஃபஸ்ட் டைம் அப்படி பேசுகிறாளா, ஸோ அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலும். அதுக்கப்புறம் வந்துட்டு அவள் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படுத்துட்டோம். ஸோ இதுதான் அன்னைக்கு டேயோட எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, அந்த மூமெண்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வேறு என்ன சொல்லணும்னா அவ்வளோதான் நடந்துச்சு. ஆனால் இப்படியே எப்பவும் நடக்குமான்னு கேட்டால் அது நடக்காது தெரியும். நான் அதுக்கப்புறம் அந்த அவங்கக்கிட்ட பிக்சர்ஸ்லாம் கேட்டிருந்தேன். எப்படினாலும் பிரைட்ஸ்னாலே பிஸியாக இருப்பாங்கள்ல, ஸோ இன்னும் பிக்சர்ஸ் வரல, வந்தால் கண்டிப்பாக நான் அதையும் ஆட் பண்ணுறேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. And tata, bye.